ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப பேர் கேட்ட விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். எந்த ஏஜில் ஐப்ரோ எடுக்கலாம், எந்த ஏஜில் ஃபேஷியல் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டுருக்கிறீங்க. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி 16 வயசு இப்போ குறைஞ்சது நீங்கள் வந்து ஐப்ரோ பண்ணிக்கலாம். 18 வயசுலேருந்து தான் ஐப்ரோ பண்ணணும். இப்போ ரொம்ப பேர் வந்து அதுக்கும் முன்னாடியே பண்ணிக்கிறாங்க. அது குறைஞ்சது 16 வயசுலேருந்து நீங்கள் வந்து ஐப்ரோ பண்ணிக்கலாம். ஐப்ரோ யார் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா, கன்சீவ் வந்து நம்ம ஆயிருக்கோம்னு தெரிஞ்சு அந்த ஸ்டார்டிங் பீரியடில் வந்து நம்ம ஐப்ரோ பண்ணக்கூடாது. அதே மாதிரி எண்டுலேயும் நம்ம ஐப்ரோ பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இடையில வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஐப்ரோ பண்ணிக்கலாம். ஃபேஷியல் 16 வயசு உள்ளவங்க வந்து நீங்கள் ஃபேஷியல் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா, அந்த ஸ்கின் வந்து ரொம்ப மெச்சூர்ட் ஆகியிருக்காது, ரொம்ப அவங்க வந்து குழந்தைங்க தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீம் அண்ட் பேக் மாதிரி 16 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு ஆசைப்படுவாங்க பண்ணிக்கணும்னு. அதனால் ஸ்டீம் அண்ட் பேக் மாதிரி நீங்கள் போகலாம். அது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஃபுல் ஃபேஷியல் வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியாது. நம்ம 18 வயசுலேருந்து நம்ம ஃபுல் ஃபேஷியல் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி ப்ளீச் வந்து அந்த 16 வயசு உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து ப்ளீச் எல்லாம் போடக்கூடாது. வெறும் ஸ்டீம் அண்ட் பேக் அந்த ஃபேஷியல் மட்டும்தான் பண்ணணும். 18 வயசு உங்களுக்கு வயசு ஆன 18 வயசு ஆனவங்களுக்கு வேணால் நம்ம வந்து ப்ளீச்சு ஃபேஷியல் பண்ணலாம். 18லேருந்து ஒரு 40 வயசு நம்ம வந்து ஃபேஷியல் ப்ளீச்சு எல்லாம் மாதம் ஒரு தடவை நீங்கள் பண்ணிக்கலாம். ப்ளீச் மாதம் ஒரு தடவை, ஃபேஷியல் மாதம் ஒரு தடவை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க என்ன பண்ணலாம், மாதம் ஒரு தடவை நீங்கள் பண்ணிக்கலாம் ஃபேஷியல் அண்ட் ப்ளீச்சு. அப்படி இல்லை அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு தடவை பண்ணிக்கலாம் ஃபேஷியலும் ப்ளீச்சும். அந்த ப்ளீச் எப்படின்னா நம்ம வந்து வேறு ப்ளீச் இல்லை, லாக்டோ ப்ளீச்சு, ஆனால் வந்து டேன் ரிமூவர் ப்ளீச்சுன்னு இருக்கும். அந்த ப்ளீச்சை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுவுமே வந்து சில பேர்த்துக்கு வந்து தெரியல. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க அப்படின்னா வந்து முன்னாடியே சொல்லிடணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, ப்ளீச் பண்ணுவாங்க. ப்ளீச் பண்ணதுக்கப்புறம் ஃபேஷியல் பண்ணுவாங்க. ஃபேஷியல் பண்ணதுக்கப்புறம் ஐப்ரோ வந்து த்ரெட்டிங் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆனால் சில பேர் சொல்லவே மாட்டாங்க. ஐப்ரோ பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் பண்ணுங்கக்கா அப்படின்வாங்க. அப்போ ப்ளீச் பண்ணுறதோ ஃபேஷியல் பண்ணுறதோ அவ்வளோ சேஃப் கிடையாது. அதனால நான் செஞ்சு விட மாட்டேன். என்கிட்ட வரவங்கக்கிட்ட எப்பயுமே நான் மாதம் ஒரு தடவை தான் ப்ளீச் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து ஃபேஷியலுமே அது மாதிரி தான் நான் பண்ணுவேன். என்கிட்ட வந்தவங்க மாதம் ஒரு தடவை ப்ளீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் அடுத்து அவங்களுக்கு வந்து நான் ப்ளீச் போட மாட்டேன். அடுத்த மாதம் வந்தால் தான் ப்ளீச் போடுவேன்னு நான் அனுப்பி விட்டுருவேன். 40 வயசு மேலே உள்ளவங்க அப்படின்னா நீங்கள் டீடான் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நானே சொல்லுவேன். நான் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எது எது எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியவே இல்லை. அதனால தான் நான் இதை வந்து உங்களுக்கு சொல்லலாம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜெல் ப்ளீச் எல்லாமே செய்கிறது வந்து அடிக்கடி நீங்கள் ஆளை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னை பற்றி தெரியாது. நீங்கள் வந்து ரொம்ப பழக்கமானவங்க, அவங்க பெரிய பார்லர் சின்ன பார்லர் அதெல்லாம் நீங்கள் பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குது, யார் நல்லா செய்வாங்க அப்படின்னு உங்கள் மனசில் தோணுதோ அவங்கக்கிட்ட நீங்கள் போங்க. போய் உங்ககிட்ட சொன்னால் அவங்க தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. எடுத்து சொல்லி அவங்களோட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாண்டிங் அமைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். எனக்கு இப்படி ஆயிடுச்சுக்கா, இப்படி ஆயிடுச்சுக்கா, ஓ அப்படியா, அப்போ அடுத்த தடவை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு அவங்க வந்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து அடிக்கடி வந்து ஆளை மாற்றாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரே ஆள்கிட்ட செய்கிறதுக்கு பாருங்கள். நீங்களும் இனிமேட்டு செஞ்சு உங்கள் ஸ்கின் உங்கள் ஃபேஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.